இல்லை இல்லை, இப்போ அதிகமான இதுகளெல்லாம் உடைஞ்சு போச்சுது. இதெல்லாம் உடைஞ்சு, இது சுற்றி வர மதில் இருந்தது, மற்றது இதில் மடப்பள்ளிகள் இருந்தது, அது அதில் வசந்த மண்டபம் இருந்தது, இந்த கொடிக்கம்பம் இதில் இருந்தது, ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டாங்க.
முப்பத்தி நாற்பது வருஷம் ஆகுது வரையில்லாமல் இருந்த நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போவும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் விடுறாங்க.
இப்போ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த கோயிலுக்கு விட்டு.
முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு அடியவர்களுக்கு வழங்குவதற்காக விடுபட்டுள்ளது. இந்த ஆலயம் வந்து ஒரு முக்கியமான, அதாவது வந்து கீரிமலை உச்சியில் வந்து இந்த கிருஷ்ணர் ஆலயம் அமைஞ்சிருக்கு.
Aathi View சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில வந்து என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னா, இலங்கையினுடைய வடபுலத்தில், அதாவது எங்களுடைய காங்கேசன்துறை கீரிமலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு ஆலயத்துக்கு தான் போக போறோம். அங்க என்ன விஷயம் என்று சொன்னா, எங்களுடைய தமிழர்களுடைய வரலாற்றில வந்து எங்களுடைய போரியல் வாழ்வு வந்து பல பேருடைய வாழ்க்கையை வந்து பாதிச்சிருக்கு. அந்த வகையில கீரிமலை, காங்கேசன்துறை, மாவட்டபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய சமய வாழ்க்கையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எங்களுடைய போரியல் வரலாற்றில் வந்து கீரிமலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு ஆலயம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த, அதாவது கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஆலயம் ஒன்று இன்றைய தினம் வைகுந்த ஏகாதசி விரதத்தை முன்னிட்டு அடியவர்களுக்கு வந்து அந்த விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு அல்லது அந்த திருவிழாவை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேர எல்லைக்குள்ளே தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காலமே ஒன்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரையான நேர பகுதிக்குள்ளே உங்களுடைய வழிபாடுகளை முடித்துக் கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பிட்ட காணி எல்லைக்குள்ளே நின்றுதான் உங்களுடைய திருவிழாக்களை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற முறையிலே தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அடியவர்கள் கீரிமலை வாழ் உறவுகள் வந்து அங்கே இன்றைக்கு விசேஷ வழிபாடுகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை நான் இன்றைக்கு காட்ட போறேன். இதுவரைக்கும் எங்கட Aathi View சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை பார்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது வந்து ஹைவே. இதுக்குள்ளே வந்து தான் அந்த மஹிந்த ராஜபக்சோட அரண்மனை இருக்குது. அதால் வந்து ஒரு யா அதோட இராணுவ உயர் பிரிவும் இதுக்குள்ளே அடங்கி இருக்குது. இது high level area. இதுக்குள்ளே வந்து வேறு யாருமே போக இயலாது. அவங்களோட வீதிக்குள்ளே அனுமதியாக எடுத்தவர்கள் மட்டும்தான் அதுக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் அந்த கீரிமலை ரோட்டால் வந்து அப்படியே நேர இராணுவத்தின் உயர் பாதுகாப்புக்கு காப்பற்று ரோட்டால் உள்ளே வந்து இடக்கை பக்கமாக திரும்பினா இந்த கோயிலுக்கு தான் இந்த பாதை வந்திருக்கு. அப்படியே நாங்கள் கோயிலுக்குள்ளே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே வாங்கோ, கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குது. முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு மக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஏஜிஓ விசாவில் அனுமதி கோரப்பட்டு அதற்கான அனுமதி தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதையும் கா நேர கால எல்லையோடு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காலமே ஒன்பது மணி தொடக்கம் பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் வழங்கலாம். அதை விட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நேர கட்டுப்பாடு இருக்குது. காலமே ஒன்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை வழிபாடுகள் வழமையாக நடைபெறுவது வழமை. பாருங்களேன், நாங்கள் இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலெல்லாம் பாருங்கள், இந்த ஊர் பகுதி மக்கள் வந்து வந்து நிற்கிறது. ஆட்டோ, கார்கள், வேனுகளில் வந்து நிற்கிறோம். உழவு தங்களுடைய அந்த முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னம் பார்த்த அந்த கோயிலை இன்றைக்கு பார்க்கணும்னு ஒவ்வொரு தரம் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இது கீரிமலை கிருஷ்ணன் கோயில். இப்போ முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு அடியவர்களுக்கு வணங்குவதற்காக விடப்பட்டுள்ளது. கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தான் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து போகக்கூடியதாக இருக்குது. மற்ற ஏகாதசி தினத்திலும் வரலாம். இந்த ஆலயம் வந்து ஒரு முக்கியமான, அதாவது வந்து கீரிமலை உச்சியில் வந்து இந்த கிருஷ்ணர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இது ஒரு இந்த கீரிமலை என்பது வந்து ஒரு சரித்திரம் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல இந்த கிருஷ்ணன் கோயில் அமைஞ்சிருக்கு.
முன்ன இந்த பிரச்சனைக்கு முதல் நிறைய அடியார்கள் வந்து இந்த ஆலயத்திலே வணங்கி செ- செல்வார்கள். ஏகாதசி தினங்கள் மற்ற விசேஷ தினங்களுக்கெல்லாம் இங்கே அடியார்கள் நிறைய வருவார்கள். நிறைய வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து மூன்று பொதுவாக மூன்று கிருஷ்ணன் கோயில் ஒன்று உள்ளது. ஒன்று வள்ளியூர் ஆழ்வார் கோயில், அது வந்து சூரியன் உதிக்கிறது. எங்கட இது இந்த கிருஷ்ணன் கோயில் வந்து சூரியன் மத்தியமத்துக்கு வாரதும் பெருமாள் கோயில் பொன்னால வரதராஜ பெருமாள் வந்து சூரியன் மாத அது அந்த ஒரு இந்த கடற்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் மூன்று கோயிலும் கடற்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கு.
இது வந்து அந்த கோயிலின் தெற்கு புறம். தெற்கு புறத்தில் வந்து இன்றைக்கு அந்த அன்னதான அவியல் நடந்து கொண்டு இருக்குது. அப்படியே வாங்க கோயிலின் பின்புறங்களை சுற்றி பார்த்து கொண்டு வருவோம். இது தெற்கு புற வாசல், உங்களுக்கு தெரியும். ஒரு ஆலயத்தில் தெற்கு புற வாசல் இருக்கும். இதான் அந்த தெற்கு புற வாசல் அப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கட்டடங்கள், இந்த கட்டடங்கள் இடிஞ்சிருக்கு பாருங்கள். மூலையில் பராமரிப்பு இல்லாமல் இருந்தது தானே. இந்த இதுக்குள்ளே இருந்த விக்கிரகங்கள் எல்லாம் உடைஞ்சி கலண்டு சும்மா வச்சு கிடக்கு. மேல் மூலையை பாருங்கள், எல்லாம் உடைஞ்சி மரங்கள் வேர்கள் போய் எல்லாம் பழுதாகி போய் கிடக்கு. மேலே மூலஸ்தானத்தின் முடிகள் எப்படி இருக்குது பாருங்கள். பண்டிகை எல்லாம் இப்படி மரங்கள் வேர்கள் போய் எல்லாம் பழுதாக போய் கிடக்கு. இதுக்குள்ள உட கோயில்களுக்கு இந்த உடைக்கப்பட்ட விக்கிரகங்கள் எல்லாம் கீழே வச்சு கிடக்கு. இப்போ பிள்ளையாட்ட சன்னிதானம் பாருங்க. பிள்ளையாட்ட சன்னிதானத்துக்கு கூட பார்க்க தெரியுது. பிள்ளையாட்ட விக்கிரகத்தை காணையில் பிள்ளையாட்ட விக்கிரகத்துக்கு பதிலாக பிள்ளையாட்ட பிரேம் போட்ட படம் கொண்டு வச்சு விட்டு கிடக்கு. மேலிருந்த எலியெல்லாம் உடைச்சி கீழ் படியில் வச்சு கிடக்கு பாருங்கள். பிள்ளையாட்ட படம் தான் வச்சு கிடக்கு. மேலே பிள்ளையார் இருக்கிறார். கலசம் எல்லாம் இல்லை. ஆலயத்தை சுற்றி ஃபுல்லாக பத்தக்காடாக தான் இருந்தது. இப்போ ஆலய நிர்வாகத்தினர்கள் தான் அதை வந்து இப்போ இந்த வைகுந்த ஏகாதசி உற்சவத்துக்காக துப்புரவு செய்திருக்கிறார்கள். ஆலய அந்த பின்புற வீதியை பாருங்க இப்படி இருக்குது துப்புரவாக்கின பிறகு.
இது வந்து சந்தான கோபாலர் என்று சொல்கிறது தெரியும் தானே உங்களுக்கு எல்லாருக்கும். நாகதம்பிரான் சந்தான கோபாலர் மூலஸ்தானத்தை அந்த சன்னி கலசம் இல்லை, முடி இல்லை.
அதை விட என்னென்னா இதுலேருந்து ஒரு நூறு மீட்டரில் கடற்கரை இருக்குது. அங்கே வந்து சடையமா சமாதி என்ற ஒரு சம ஒரு மடமும் மற்ற ஒரு லிங்கம், பெரிய ஒரு லிங்கம் ஒன்று இருந்தால் அந்த லிங்கம் இப்போ அழிக்கப்பட்டுடுது. மற்ற அதை விட ஒரு குண்டு ஊற்று ஒன்று இருக்குது. அது வந்து நல்ல நல்ல தண்ணியை ஊற்றுன்னு சொல்கிறது. அங்கே வந்து ஒரு ஒரு குண்டு தான். அந்த குண்டில் வந்து நாங்கள் ஒரு வாளி தண்ணி அள்ளலாம், ஆனால் தொடர்ந்து அள்ளிக்கொண்டே இருக்கலாம். அந்த அது வந்து இப்போ இது இப்போ சுனாமி இந்த பிரச்சனையால் கொஞ்சம் அழிஞ்சு போச்சு.
இது வந்து மூலஸ்தானத்தின் கோவிலின் மூலஸ்தான பின்புற பக்கம், அதாவது மேற்கு வீதி இப்படி இருக்குது பாருங்க. இது வந்து உண்மையாகவே உலக அளவும் பத்த காணியாக தான், இந்த பின்னுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி பத்த காணியாக தான் இருந்தது. உலாம் இவ்வளோமே இல்லை. இந்த இந்தியா நடக்க போகிற இந்த உற்சவத்துக்காக ஆலயம் புதுசாக ஒரு நிர்வாகத்தை போட்டு அதில் நிர்வாகத்தால் ஆலயத்தை பலஸ்தானம் செய்து வழிபடுறதுக்காக எல்லாம் புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்குது.
அடிய நாங்களே இந்த கோயிலை வந்து புனருத்தானம் செய்ய வேண்டியிருக்கு. புனருத்தானம் செய்யணும்னா இந்த முழுமையாக இடித்து தான் நாங்கள் இதை செய்யணும். அப்போ அதுக்கு வந்து அடியார்கள் பயஞ்சு எல்லாம் வந்து நிறைய விட்டாப்புறம் நிறைய வந்து போயினோம். நாங்கள் ஆலயத்தை இப்போ இது பாலசப்ப எங்களை வந்து முழுமையாக இந்த கோயிலுக்கு விட்டா பிறகு அது ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலுக்கு நாங்கள் பெற வேணும். வந்தால் தான் இந்த கோயில் வேலையில் செய்யலாம், ஆட்கள் வந்து வேலையில் செய்யலாம், நாங்கள் வந்து போகலாம். அப்படி முழுமையாக விட்டா பிறகு நாங்கள் இந்த ஆலயத்தை பாலஸ்தானம் பண்ணி புனருத்தானம் செய்கிறதுக்கு உத்தேசிச்சிருக்கிறோம்.
மூலஸ்தானத்தின் மேல் பண்டிகையை பாருங்கள், பெரிய ஒரு அரச மரம் வளர்ந்து அப்படியே பில்டிங்கையே பழுதாக்குற மாதிரி வந்திருக்கு. அதை வெட்டியெல்லாம் தரித்து துப்புரவு செய்திருக்கிறார்கள். இது மூலஸ்தானம் அப்படியே விற்கிற அந்த சன்னிதானத்தை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ எல்லாம் மழை தண்ணிகள் பட்டு அப்படியே பழுதாக போயிருக்கு. இது மூலஸ்தானத்தின் பின்பக்கம், அதாவது வடக்கு பக்கம், வட பக்கத்தில் இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே இடிஞ்சடியில் காணப்படுது.
இப்போ ஒரு கதைக்கணும் சில வேளை பொங்கலோட இந்த இடத்தை விடுறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யணுமாக காய்ச்சவ நான் முழுமையாக விட்டேன். இது வந்து உண்மையாக வந்து ஒரு ஹை செக்யூரிட்டி ஏரியாண்டா அதிக பாதுகாப்பு வலயம். அதால தான் கொஞ்சம் பிரச்சனை. அதை விட இந்த மஹிந்தான்னு ஒரு ஹோட்டல், அந்த பில்டிங் ஒன்று இருக்குது, அந்த ஹோட்டல் உண்டு, அதுவும் ஒரு இடைஞ்சலாக இருக்குது இந்த விடுறதுக்கு. அதுவும் வந்து ஒரு சரியான முறையாக இருக்குமோ இன்னும் ஒப்படைக்கலை. அதையும் ஒப்படைச்சு பிறகு சில விட விடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் சில விட பொங்கலோட விடுறேன்னு ஒரு சில பேர் கதைச்சிருக்கிறோம்.
இது வந்து முருகன்ற சன்னிதானம் பாருங்க, எப்படி கிடக்கண்டு. இதுவும் வடமேற்கு மூலையில் இருக்குது. உள்ளுக்கு எல்லாமே பழுதாக போய் தான் இருக்குது. அதை வெளிச்சம் போட்டு காட்டுவோம்டா வெள்ளையாகுது. இது கொஞ்சம் குறைப்போம். மேலே பாருங்க எப்படி இருக்கண்டு. முருகன் வள்ளி தெய்வானையோட நிற்கிறது. ஆனால் ஒரு ஆலயத்தில் வந்து கலசம் இல்லை. இதில் ஒரு சன்னிதானம் இருக்குது. இது வந்து தெற்கு பக்கம் பார்க்குது. ஆனால் என்ன சன்னிதானம்ன்றே தெரியல. ஏனென்றால் அந்தளவுக்கு மேலேயும் ஒரு விக்கிரகம் இல்லை, உள்ளுக்குள்ளேயும் ஒரு விக்கிரகம் இல்லை. யார் மூராக்கள் நின்றாட்டு கேட்கலாம். விட்டா பொங்கல் விழா கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்க மாட்டோம்.
விட்டா ஓ நான் பொங்கல் விழா விடாட்டி என்ன விட்டான்னு எங்களுக்கு அனுமதி இருக்குது. பொங்கல் விழா எங்களுக்கு வந்து இந்த முக்கியமான தினங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, மற்ற ஏகாதசி தினம், மற்ற முக்கியமான இந்த பொங்கல், வருஷப்பிறப்பு அப்படியான தினங்களுக்கெல்லாம் வந்து போகிறதுக்கு அனுமதி இருக்குது. நாங்கள் அனுமதி எடுத்து வச்சிருக்கோம். அப்படி அந்த நாளெல்லாம் வந்து செய்வோம்.
நேர வரையற
ஓ நேர வர காலமே ஒன்பது மணிலேருந்து பின்னர் அஞ்சு மணி விட்டு தான் வந்து போகலாம். அந்த அதுக்கிடையில வந்து போகலாம். பின்னேரம் கொஞ்சம் லேட்டானாலும் பிரச்சனை இல்லை, போகலாம். அவ்வளோ அவையால் பெரிய இடைஞ்சலன்னு இல்லை. நாங்களும் அவைக்கு இடைஞ்சல் கொடுக்கல. அவை எங்களுக்கு ஒரு கொண்டு வந்து நிப்பினோம், நின்று நிப்பினோம். நாங்கள் மற்றபடி கோயிலில் எங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கோம்.
இது ஆலயத்தின் வடக்கு வீதி. வடக்கு வீதியில் இருக்கக்கூடிய இந்த திருமஞ்ச கிணறு பாலடைஞ்ச நிலையில் இருந்து மேற்கட்டுகள் இப்போ தான் அது சீர் செய்திருக்கிறதா சொல்லியிருக்கிறார்கள். வாங்க அப்படியே அதன் விவரங்களை கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு கிணறுண்டு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ காலத்தில் நான் பிறந்து வளர்ந்ததுக்கு இவ்வளோ ஒரு ஆழத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நான் நினைக்கிற ஒரு நூறு நூற்றம்பது அடி ஆழத்தில் வரும் போல அப்படி ஒரு ஆழமான கிணறை தான் உங்களை காட்டுறேன்னு பாருங்க. இதுதான் இந்த கோவிலுக்கு திருமஞ்ச கிணறாம். இந்திய அம்மா பார்க்கவே பயமாக இருக்குது. வீடியோவில் குறைவாக தெரியுது, ஆனால் நேராக பார்க்கும்போது பார்க்கவே பயமாக இருக்குது. எங்கட ஊர் கிணறுகள் இந்த மூன்று மடங்குல கிட மூன்று நாலு மடங்குல கிடக்குது இந்த கிணறுன்ற ஆழ்வம். இந்த கிணறு வழியே சின்னாக்கள் விளையாடினா விழுந்தா எல்லாம் அவசரத்துக்கு தூக்குறதுக்கு ஆளே இல்லை, அப்படியே மறக்க வேண்டியான். இது வந்து வடக்கு வாசல் அந்த திருமஞ்ச கிணத்துல தண்ணி எழுற பக்கம் இப்படி சுவர்கள் கதவுகள் எல்லாம் பழுதா போய் உக்கி போய் கிடக்கு பாருங்க, இடிஞ்சு போய்.
இது வந்து வடக்கு வீதியால் இப்போ நான் நடந்து முன் முன்பக்கத்துக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பத்த காடாக கிடந்து எல்லாம் துப்புரவு செய்து கிடக்கு. ஆரம்ப கட்ட வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதுக்காக தான் சீமந்து கல் பறிச்சு கிடக்கு. பாருங்கள், அப்படியே முன் பக்கத்துக்கு வர போகிறேன். இதில் வைரவற்ற சன்னிதானம் இருக்குது பாருங்கள். இதுதான் வைரவற்ற சன்னிதானம். ஆனால் உள்ளுக்குள்ளே விக்கிரகத்தை காணையில் மேலே வைரவர் இருக்கிறபடியாக வைரவர்.
கொண்டை கொட்டி போட்டோம். நாங்கள் அண்டைக்கு காய்ச்சின மாதிரி காய்ச்சி இப்போ வெட்டுறதுக்கு நேரம் சொல்கிறதுக்கு அந்த நேரம் இருக்கிற
இது நவக்கிரக சன்னிதானம். வாங்க இந்த நிலப்பாட்டில் கிடக்குன்னு இருக்கா பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இதில் முன்னுக்கு ஏதோ கோயிலாக சுவாமி அவரை வாகனத்தை அப்படியே இப்பொழுதாக கொண்டு வந்து முன்னே வச்சிருக்கு. உள்ளுக்கு இருக்கிற நவக்கிரகங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆறு ஆறு எங்களுக்கு ஏதாவது நடந்தால் நவக்கிரகத்துக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லி வழிபடுவோம். இன்றைக்கு பார்த்தா நவக்கிரகங்களுக்கு இப்படியான உடைஞ்ச நிலையில் சரிஞ்ச நிலையில் எல்லாம் பழுதாக போய் கிடக்கு பாரு. இப்போ நாங்கள் இந்த விஷ்ணு ஆலயத்தின் ஆலய பிரதான மண்டபத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்குள்ளே போய் என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கோயிலுண்ட முன்னுக்கே பாருங்கள், முதல் மண்டபத்திலேயே சிவலிங்கம் ஒன்று மிக பிரமாண்டமாக பெரிய மிகப்பெரிய அளவில் வச்சிருக்கு. சைவமும் விஷ்ணு வைணவமும் வந்து இரண்டரை கலந்த ஒரு ஆலயமாக தான் இந்த ஆலயத்தை பார்க்க வேண்டிய கிடக்கு. அந்தளவுக்கு சிவலிங்கத்துக்கு முன்னுரிமை கொடுத்து முன்னுக்கு வச்சிருக்கு. அப்படியே ஆலயம் உள் மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி வேலைகளுக்காக தோரணங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த சட்ட விளக்குகள் வந்து பாருங்கள் அப்படியே இன்னமும் இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்த மண்டபத்துக்கு போட்டோம். உள்ளுக்கு பாருங்கள், மூலவர் இருக்கிறார் விஷ்ணு. பாருங்கள், மூலஸ்தானம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு வெளிச்சத்தோடு இருக்குது.
விஷ்ணு வந்து ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்கிற சக்திகளோட மூலஸ்தானத்தில் இருக்கிற காட்சியத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையாக பார்க்கவே ஒரு மிகச்சிறப்பான முறையில் இந்த வருடம் அல்லது அடுத்த வருடங்களுக்குள்ள இந்த ஆலயம் புனருத்தாபனம் செய்யப்பட்டு பாலஸ்தானம் கும்பாபிஷேகங்கள் நடைபெற வேண்டும் என்றதுதான் இந்த மக்களின் விருப்பமாக இருக்குது.
இது நான் நினைக்கிறேன், நான் அறியத்தக்க ஒரு பத்து பதினஞ்சு பரம்பரைக்கு மேற்பட்ட கோயில் இந்த கோயில். இதில் வந்து இப்போ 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 நாங்கள் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு தான் எங்களை இங்கே விட்டுருக்கோம். நம்ம இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து போனாங்க. இடம்பெயர்ந்து போய் இப்போ தற்சமயம் நாங்கள் இங்கே பிறந்த இடமெல்லாம் இந்த இடம்தான். நாங்கள் இப்போ தற்சமயம் இடம் எங்களை இதால் கலைச்சு இப்போ சீமெண்ட் ஆணி எடுத்து எங்களை இதால் விட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த கோயிலை பராமரித்து கொண்டு தான் இருந்த நாங்கள் தற்சமயம் இப்போ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு தான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ என்னென்னுன்னா இப்போ எங்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த விசேட நாளில் தான் இப்போ இங்கே விட்டு கொண்டிருக்கணும். அதால் இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. எதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், என்ன நடக்க போதோ தெரியாது.
உண்மையான உண்மையாக வந்து உறாக்கு இல்லை,
முழுமையாக இன்னும் எங்களை திறந்து விட இல்லை. இப்போ இதுக்கு நாங்கள் வந்து இப்போ வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லி இது அந்த காலத்தில் பெரும் ஒரு விமர்சையாக நடக்கிறது. அதை அதை கூடி அதுக்கு நாங்கள் இப்போ எழுதி கொடுத்து தான் ஜிஏ மூலம் ஏஜிஏ மூலம் எழுதி கொடுத்து தான் நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இதுக்கு இப்போ வந்தோம்னா மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பெறலாம்.
ஆயிரம் தான் வரலாம். யாரும் வரலாமா அல்லது கிரிமலை ஆக்கள்
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை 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 எவருமே பெறலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எவரும் பெறலாம்.
எத்தனை மணிக்கு இந்த
பொதுமக்கள் அதுக்கு எந்த விதமான இது என்றும் இல்லை, எவரும் பெறலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
எத்தனை மணிக்கு இந்த நேரம் யாரும்
இங்கே நேரம் இருக்குது ஒம்பது மணி. இப்போ தற்சமயம் ஒம்பது மணியிலிருந்து பின்னேரம் அஞ்சு மணி மட்டும்தான் முடியணும் ஞாயிற்றுக்கிழமையில்.
ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரலாம்.
ஆறும் பெறலாம், ஆறும் போகலாம். அது ஞாயிற்றுக்கிழமையிலே அதை பற்றி பிரச்சனை ஒன்றும் இல்லை. மற்ற நாள் விசேட நாள்லையும் இப்போ நாங்கள் பெர்மிஷன் எடுத்து இப்போ இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி நாளை இது அதுக்காக நாங்கள் இன்றைக்கு இவரும் பெறலாம் போகலாம். அதை பற்றி பிரச்சனை ஒன்றுமே
இப்போ இந்த கோயில் இந்த புனரமைப்பு இப்போ ஆரம்ப காலத்தில் நீங்கள் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னே இருந்த மாதிரி இப்போ இருக்கோ அல்லது
இல்லை இல்லை. இப்போ அதிகமான இதுகளெல்லாம் உடைஞ்சு போச்சுது. இதெல்லாம் உடைஞ்சு இது சுற்றி வர மதில் இருந்தது, மற்றது இதில் மடப்பள்ளிகள் இருந்தது, அது அதில் வசந்த மண்டபம் இருந்தது, இந்த கொடிக்கம்பம் இதில் இருந்தது, ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டாங்க. மதில் இதில் எல்லாம் இடிச்சு இந்த கோயிலே முடிக்கிற பிளான் போனால் கிடக்குது. என்னவோ அவர் அப்படியே இருக்கிறார் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு. நாங்கள் வரையக்கூடிய இப்போ இது இந்த இது இதே கண்டிஷன்லாம் இருக்குன்னு நம்ம பத்து ஏழாக கிடந்தா நாங்கள் இதெல்லாம் துப்புரவாக்கி ஆக்கி இப்போ இதுகளும் இப்போ நாங்கள்லாம் இப்போ துப்புரவாக்கி கொண்டு இருக்கிறாங்க எங்கட பிள்ளை பொடியங்கள்லாம் இந்த இது எல்லாத்தையும்.
இதுகளுக்கும் ஒரு கட்டுப்பாடு ஒன்று விதிச்சிருக்கணும், அங்கால செய்யாத இஞ்சால செய்யாதே என்று சொல்லி சின்ன சின்ன கட்டுப்பாடு. இப்போ இப்போ வந்து என்னோட கதைச்சவர் கதைக்க நான் சொன்னேன்னா, அந்த எங்கள் அவைகள் எங்களுக்குன்ற ஒரு பவுண்டரி ஒன்று இல்லை போட்டிருக்கணும், இது எங்கட தான் கா கோயில் காணி தான், அவைகள் தாங்கள் போட்டதுக்குள்ளதான் செய்ய வேணும் என்று சொல்லி. அப்போ நான் இந்த இப்போ இப்போ வந்து கதை கேட்க நான் சொன்னேன், நான் இது வந்து அப்படியே பத்தியாக கிடக்கு, இங்கே குழந்தை குஞ்சுகள் வாரது, பாம்பு பூச்சிகள் இருக்குது, அதால தான் நான் நாங்கள் இதை துப்புரவாக்கணும், எங்களுக்கு இந்த காணி தேவையில்லை, இப்படி சும்மா சொன்னதுமே தேவையில்லை. அவை இந்த இதுக்கு நாங்கள் போகத்தான் வேணும், இல்லை என்று சொன்னால் இதுவும் பெரிய இல்லாமல் போயிடும். நாங்கள் இப்போ இப்போ வந்து நேவிக்காரன் அப்படி என்ன சொன்னார், இப்போ வந்து அங்காலே துப்புரவாக்க வேண்டாம், அந்த நாங்கள் கல் தாட்டிருக்காம அதுக்கு இஞ்சால நான் சொன்னேன், இது ரோட்டு ரோட்டு இங்கே இருந்து கோயில் பார்க்க தெரிய வேணும், அதுக்காகத்தான் செய்கிறோம் வழியே பாம்பு பூச்சிகள் இருக்குது, இப்போ குழந்தை குஞ்சுகள் வாரது, அதுக்காக தான் நாங்கள் இதை செய்கிறோம்னு ஒன்றும் பறையில்லை, அதை விட்டுட்டு போயிட்டு.
எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் இதால் விடாமல் இடம் இருந்ததோட போட்டோம். பிறகு இடம் இருந்து இப்போ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த கோயில் விட்டு இப்போ திருத்த வேலைகள் நடக்குது. பாலஸ்தானம் செய்துதான் தொடர்ந்து பூசைகள் செய்தால் தான் ஜனமெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் முடியும்.
அதுக்கான வேலைப்பாடுகள் தொடங்கினாங்க.
அதுக்கான வேலைப்பாடுகள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கு. நம் கோயிலுக்கு நிரந்தரமாக தொடர்ந்து விட்டால் தான் பூசைகள் செய்ய பாலஸ்தானம் செய்தால் ஒரு நாளும் பூசை செய்யும். அதுக்காண்டி கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
யாரோட காட்சி கொண்டிருக்கீங்க?
இந்த ஏஜிஎஸ் மூலம்
ஏஜிஎஸ் மூலமா இராணுவத்தோட கிடைக்கும்னு நம்புறீங்க? கிடைக்கணும்னு நம்புறீங்க?
கிடைக்கும் என்று நம்புகிறோம். எங்களோட கோயிலெல்லாம் அந்த காலத்துல இருந்து
எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த காலத்துக்கு பார்த்ததுக்கு இன்றைய பார்க்கறது?
அப்போ இப்படி இப்படி ரோடான் இருந்தது. இப்போ நிலங்கள் எல்லாம் பிடிச்சதுண்டு எல்லாம் பத்த வத்தி அப்படி போச்சு.
இப்போ முப்பத்தி நாற்பது வருஷம் ஆகுது வெளியேறாமல் இருந்த நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி தான் விடுறாங்க.
முழுமையா
முழுமையாக விடையில அது கட்டுப்பாடு கட்டுப்பாட்டுக்களாலாம் மாறும்.
திருவிழாவில் செய்யக்கூடிய மாதிரி சூழ்நிலை
அதுக்கு விடுவாங்க போல நடக்கு. திருவிழா செய்ய இரவில செய்யலாம் செய்யலாம்.
திருவிழா செய்யலாம், பகல்ல மாட்டோம்.
பகலில் ரெண்டு போகலாம். ஆ
உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த பழைய இடத்துக்கு வரும்போது?
ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எங்க இருக்குங்க இந்த இடத்த விட்டு?
இப்போ நாங்கள் அங்கால மாவட்ட விரம்பல இருக்கிறோம்.
மாவட்டத்துல இருக்கு.
ஆ அந்த இடங்கள் விட்டால் தானே.
இந்த கிணத்தை பாருங்கள். இது வந்து ஆலயத்தின் அதாவது கோயிலின் கிழக்கு பக்கத்தில் ஒரு முன் காணிக்குள்ளே இருக்குது. இதுவும் கோயில் காணிக்கு தான் இருக்குது. இந்த கிணறும் நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கிணறு. இதுவும் வந்து தா இந்த கிணத்தை பற்றி சொன்னால் என்னென்னு சொன்னால், தாங்கள் இடம்பெயர்ந்து போயிருக்க முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னம் இந்த காணியில் கிணறு வெட்டி உள்கட்டு கட்டு முடிஞ்சுது, வெளிக்கட்டு கட்டுவோம்ண்டா ஊரை விட்டு கரைச்சி போட்டாங்க. இன்றைக்குத்தான் வந்து கட்டுறோம் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு. மீண்டும் இந்த தண்ணி கிணத்துல தான் தண்ணி பாவிக்க வேணும். இதுதான் கோயில் கிணறு அப்படின்றதால இந்த கிணத்தின் கட்டை அவசரமாக கட்டுறோம்.
இது என்னென்று சொன்னால் சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து தேன் குளவி கூடு. இது நேற்று கோயில் துப்புரவாக்கக்குள்ள இருந்த கூட்டை குளவிகள் எல்லாத்தையும் கலைச்சி போட்டு இந்த கூட்டை எடுத்து இந்த கோயிலுக்கு முன்னால் வச்சிருக்கிறாங்க பார்க்க சொல்லி. பாருங்கோ எப்படி பெரிய பெரிய அளவில். Aathi View சொந்தங்களே, இது வரைக்கும் கீரிமலையில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயம் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு விடவிட்ட விஷ்ணு ஆலயத்தை நான் இன்றைக்கு காட்டியிருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.